ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், வேண்டுதலை நிறைவேற்றும் முருகனின் மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருக்கிறவர் யாருன்னா முருகப்பெருமான் தான். அதாவது எல்லாருக்குமே இதுவும் ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். முருகப்பெருமானை நினைச்சு மனமுருகி நாம செய்யக்கூடிய வேண்டுதல் விரைவிலேயே நல்ல பலனை தரும் என்றே சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறாமல் போயிருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த ஒரு மந்திர வழிபாட்டை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும். அந்த வழிபாட்டு முறையை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு பல விதமான வழிமுறைகள் இருந்தாலும் முருகப்பெருமானின் மந்திரத்தை கூறி வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக தான் இருக்கிறது. மந்திரத்தை கூறி வழிபாடு செய்வதை விட மந்திரத்தை கூறிக்கொண்டு எழுதி வழிபாடு செய்யும் பொழுதும் அதற்கு கூடுதல் பலன் உண்டாகும். அதனால் தான் அன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் ஸ்ரீராம ஜெயம் என்று கூறிக்கொண்டே எழுதணும், அப்படி எழுதுவதன் மூலம் விரைவிலே அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்றெல்லாம் கூறியிருக்கிறார்கள். அதே வழிமுறையை தான் பின்பற்ற போகிறோம். முருகனின் இந்த ஒரு மந்திரத்தை கூறிக்கொண்டே நீங்கள் எழுதணும். இந்த ஒரு வழிபாட்டை நாம் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று ஆரம்பிக்கணும் என்பது தான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஒருவேளை செவ்வாய்க்கிழமை இந்த மந்திர வழிபாட்டை தொடங்க முடியலைன்னு சொன்னால் நீங்கள் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்திலேயோ அல்லது சஷ்டி திதியிலேயோ தொடங்கலாம். தொடர்ச்சியாக 21 நாட்கள் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அசைவத்தை நீங்கள் தவிச்சிட்டு, அதே மாதிரி பெண்களுக்கு தீட்டு சமயமாக இருக்கும் பொழுது, அதாவது வேறு ஏதாவது பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கும் பொழுது கூட இந்த மந்திர வழிபாட்டை நீங்கள் செய்யக்கூடாது. கிட்டத்தட்ட முருகனை நினைச்சு விரதம் இருந்து செய்யக்கூடிய ஒரு வழிபாடாகத்தான் இந்த வழிபாடு இருக்கிறது. அதற்காக உணவருந்தாமல் விரதம் இருக்கணும்னு சொல்லியெல்லாம் இல்லை, சுத்தமாக இருந்து கொண்டால் போதும். அதாவது இந்த மந்திர வழிபாட்டை குறிப்பிட்ட நேரத்தில் தான் செய்யணும், குறிப்பிட்ட இடத்துல தான் செய்யணுன்றதெல்லாம் இல்லை. நீங்கள் எந்த இடத்துல இருந்து கொண்டு வேணாலும் இந்த மந்திரத்தை வழிபாட்டை நீங்கள் செய்யலாம், எந்த நேரத்துலனாலும் நீங்கள் செய்யலாம். இதற்காக தனியாக ஒரு நோட் ஒன்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அந்த நோட்டில் முதல்ல உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை நீங்கள் எழுதணும். பிறகு முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை 6 முறை எழுதணும். பிறகு அந்த நோட்டை எடுத்து பூஜை அறையில் வைத்து விடலாம். அடுத்த நாள் அதே நோட்டை எடுத்து முதல் நாள் என்ன வேண்டுதலை நாம் மேலே எழுதினோமோ அந்த வேண்டுதலையே திரும்பவும் எழுதி 6 முறை முருகனின் மந்திரத்தை கூறணும். இப்படி தொடர்ச்சியாக 21 நாட்கள் ஒரே வேண்டுதலை முன் வச்சு ஒவ்வொரு நாளும் 6 முறை இந்த மந்திரத்தை எழுதணும். முக்கிய குறிப்பு, வேண்டுதலை முன்வைக்கும் பொழுது எதிர்மறை வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது.
அதாவது கடன் தீரணும், நோய் விலகணும், சண்டை இல்லாமல் வாழணும்னு சொல்லி எழுதாமல் நேர்மறையான வார்த்தைகளால் பணம் சேரணும், வேலை கிடைக்கணும், படிப்பில் சிறந்து விளங்கணும், சொந்த வீடு கட்டணும், ஆரோக்கியமாக வாழணும், ஒற்றுமையுடன் இருக்கணும், இந்த மாதிரி நீங்கள் எழுதலாம். 21 நாட்கள் நிறைவடைஞ்சதுக்கு பிறகு அந்த நோட்டை எடுத்து முருகனின் பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் அந்த வேண்டுதலை நிறைவேறினதுக்கு பிறகு அதை அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தில் கொண்டு சென்று வைத்து விட்டுட்டு வரலாம். அதாவது இப்போ நாம் என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் ஸ்ரூம் ஸ்கந்தாய நமக. ஓம் ஸ்ரூம் ஸ்கந்தாய நமக. நம்மளுடைய நியாயமான வேண்டுதல் நிறைவேறணும் என்று சொல்லி முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே முருகப்பெருமானை நினைச்சு இந்த மந்திர வழிபாட்டை செய்யும் பொழுதும் நம்மளுடைய முயற்சிக்கு ஏற்ற பலன் விரைவிலே கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.